கோணாப்பட்டி குப்படையம்மன் நாயப்பன்பட்டி ஜோதி கொலிப்பண்ண. நம்பர் 10 தேவர்வேல் வீரமணி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பன் தனியாசிரி ஐயா ஐயா. நம்பர் 9 கொல்லக்காட்டுப்பட்டி கருப்ப விநாயகர் துணை கொல்லக்காட்டுப்பட்டி எம் முருகேசா. நம்பர் 5 காரைக்குடி என்சிபி சிவா ஏரி விஜயலாசிரியா. தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஆர்டிஆர் ஐயனார் துணை திருப்பாலை விஷால். நம்பர் 8 கூத்தலூர் முன்னாடி கருப்பர் துணை கூத்தலூர் லியாஸ்ரீ. நம்பர் 1 கோட்டையூர் சிதம்பரம் கொத்தரி சோழி ஆண்டவர் துணை. நம்பர் 3 துணைநகர் இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி ஆவணிப்பட்டி பழனியப்பத்தேவர் நினைவாக காவியாஸ்ரீ. நம்பர் 2 கே ஆத்தங்குடி செல்வம் நினைவாக சிவா. நம்பர் 11 தேனி மாவட்டம் பூண்டி KSP Kavinath நண்பர்களா.